முக்கியமாக ஆறாம் வகுப்பு புதிய சீர்திருத்தங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு ஒத்தி போட்டிருக்கக்கூடியது என்பது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். என்று சொல்லி சொன்னால் ஆசிரியர்கள் உட்பட பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இந்த விஷயத்தில் இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் பார்த்தோமாக இருந்தால் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பாடசாலைகளில் ஒரு சிமார்ட் வகுப்பறைகள் என்பது சிங்கள பக்கத்திலேயோ தமிழ் பக்கத்திலேயோ தேவையான அளவுக்கு கிடையாது. இன்னும் குறிப்பாக சொல்வது என்று சொன்னால் இப்ப வடக்கு மாகாணத்தில் சில சிமார்ட் வகுப்பறைகள் இருப்பதாக இருந்தால் அது புலம்பெயர் மக்களுடைய உதவிகளுடன் உருவாக்கப்பட்டதை தவிர அரசாங்கம் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை. ஆகவே அப்படியான ஒரு சூழ்நிலையில் எங்களுடைய சிந்தனை ஒரு ஒரு சிமார்ட் வகுப்பறையை முன்வைத்து எதிர்காலத்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துவக்கம் ஏனைய பல்வேறுபட்ட விஷயங்களை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புவது சரியானது. ஆனால் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டதா என்று சொன்னால் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. குறைந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்பாக தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதனை அதுக்கு பிறகு கொண்டு வருவது என்பது ஒன்று சரியாக இருக்கும் என்பது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், இலங்கை அது சிங்கள மக்களோ தமிழ் மக்களோ முஸ்லிம் மக்களோ எங்களுக்கு என்று சொல்லி கலாச்சாரம் பண்பாடுகள் என்பது இருக்கின்றது. நாங்கள் ஆறாம் வகுப்பில் பாலின கல்வியை நாங்கள் உட்புகுத்துறோம் என்று சொன்ன அடிப்படையில் அந்த குழந்தைகளுக்குள் ஏனைய விடயங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய சேர்க்க வேண்டிய அவசியம் அது மேலத்தைய நாடுகளுக்கு சில சமயம் அந்த பண்பாடுகள் சரியாக இருக்கலாம். எங்களை மாதிரியான கீழத்தைய நாடுகளுக்கு அல்லது எங்களுடைய பண்பாடுகளுக்கு அது ஒத்துவராத ஒரு விடயமாக இருக்கலாம். ஆகவே அந்த வகையில் அந்த விடயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை நாங்களும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்கின்றோம். ஆகவே அதுகள் தவிர்க்கப்படுவது மாத்திரமல்ல, வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, சிங்கள பகுதிகளிலும் பல்வேறுபட்ட பாடசாலைகள் மூடப்படுகிறது. அது உங்களுக்கு பிரைமரி ஸ்கூல்ஸ் முக்கியமாக குழந்தைகள் இல்லை என்று சொல்லி பாடசாலைகள் மூடப்படுகின்றது. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் என்பது அது இப்பொழுது என்னத்துக்கு பாவிக்கப்படுகிறது என்றால் கிராமத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நகரத்தை நோக்கி நகர்த்துவதற்குத்தான் இந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பாவிக்க அந்த கட் ஆஃப் பாயிண்ட் கொண்ட போட்டு இவ்வளத்துக்கு மார்க்ஸ் எடுத்தாக்கள் நகரத்திலே உள்ள நல்ல பாடசாலைக்கு போகலாம் என்ற ஒரு விடயம் கொண்டு வரப்படுகிறது. இதனால் என்ன நடைபெறுகிறது என்றால் கிராமத்து பாடசாலைகள் ஆயிரம் எண்ணூறு ஆயிரம் பிள்ளைகள் படிக்கக்கூடிய பாடசாலைகளில் இருநூறு முன்னூறு பிள்ளைகளுக்கு குறைவாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. நகரத்து பாடசாலைகள் ஆயிரம் இரண்டாயிரம் பிள்ளைகளாக அதிகரித்து கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இந்த விஷயங்கள் முதல் மாற்றப்பட வேண்டும். இந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் என்பது அதனால் என்ன பிரயோசனம் என்றால் நீங்கள் உண்மையாகவே நகரத்தை நோக்கி பிள்ளைகளை நகர்த்தி கிராமத்து பாடசாலைகளை மூடுகின்ற ஒரு போக்கை மாத்திரம்தான் நாங்கள் பார்க்கிறோம். இல்ல வேறு நீங்கள் அதுல கூடுதலான புள்ளிகள் எடுத்த மாணவர்களுக்கு ஏதாவது பிரத்யேகமான ஏதாவது உதவிகள் செய்வீங்கன்னு சொன்னா எதுவும் கிடையாது. ஆகவே இப்படியான விஷயங்களை இந்த இதை ஆராயாமல் அவற்றை ஓரம் தள்ளி வைத்து விட்டு நீங்கள் புதிய கல்வி திட்டம் என்று சொல்லி கொண்டு வந்து அதிலும் பண்பாடுகளுக்கு ஏற்காத சில விஷயங்களை புகுத்துவது என்பதும் பிழை. தேவையான முன் நடவடிக்கைகள் நீங்க புதிய கல்வி திட்டத்தை கொண்டு செல்வதற்கான புதிய அந்த திட்டங்களை நீங்கள் உருவாக்கவில்லை என்பதும் ஒரு குற்றச்சாட்டாக சிங்கள தரப்பில் இருந்து கூட ஆசிரியர்கள் அதனை பற்றி சொல்லுகிறார்கள். ஆகவே அந்த விஷயங்கள் அனைத்தும் சீரமைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.